அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று விடுத்திருக்காரு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனமார்ந்த நன்றி. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய ரூபாய் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தமிழக அரசே கொடுக்கும் என்ற உறுதியுடன் பள்ளிக்கல்வித்துறைக்காக ரூபாய் நாற்பத்தாறு நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கியதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் நிதியமைச்சருக்கு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையாகவே ஆசிரியர் பணி நியமனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் கம்மியாக தான் வந்து பார்த்தோன்னா அலாக்கேட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செலவு பண்ணுறதுக்கான நிதி அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்காத போதும் தமிழக அரசினுடைய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் வந்து இவ்வளோ நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையாலேயே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். மேலும் இதுபோன்ற டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இணைந்திருங்கள். நன்றி.